வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒரு மனிதனுக்கு எதிர்பாராத விபத்து, கடன், செய்வினை, பேய் பிடிப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பாராத விதமாக நடக்கும். அதே போல தான் நன்மையும், அதாவது ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு ஜாக்பாட்டு, லாட்ரி டிக்கெட் விழுகிறது, ஒரு புதையல் கிடைக்கிறது, ஒரு தங்கம் கிடைக்கிறது, பெரும் பணமானது கிடைக்கிறது, அதுவும் எதிர்பாராமல் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சியும் அதில் இருக்கும். சரிங்களா? ஸோ எந்த முயற்சி இல்லாமல் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது விபத்து, கடன், இந்த மாதிரி விஷயங்கள் தான். இது சற்று எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு இந்த புதையல், தங்கம், பெரும் சொத்து, பணம் அல்லது விபத்து, செய்வினை, பெரும் கடன், நஷ்டம் இவையெல்லாம் எப்போது ஏற்படும் அப்படின்றது தான் தெரியாது. ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பயிற்சி மற்றும் 2025 புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உழைக்கின்ற வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ராசியில் ரிஷபராசியும் இருக்கிறது. இளமையிலேயே, சிறு வயதிலேயே பெரிய பொறுப்புகளை, குடும்ப பொறுப்புகளை தூக்கி சுமக்கக்கூடியவர்கள் நீங்கள். ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் காதலும் கல்யாணத்திற்கும் ஒரு அதீத விருப்பமும் ஆர்வமும் அந்த எண்ண உணர்வுகள் அதீதமான முறையிலே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான முறையில் அந்யோன்யம், கேரிங், லவ் போன்றவற்றை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புதையல், தங்கம், சொத்துக்கள் யோகம் எப்பொழுது உண்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த சொத்துக்கள் யோகம் அப்படின்றது சொந்த வீடு மனை அமைகிறது, சொத்துக்கள் அமைகிறது. குறிப்பிட்டு சூரிய திசையோ அல்லது சூரிய புத்தியோ நடக்கின்ற பொழுது சொத்துக்கள் யோகங்கள் உங்களுக்கு உண்டு. படிப்பு விஷயத்தினால் லாபம் உண்டு. அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கும்போது அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்க, நிச்சயம் வெற்றி உண்டு. அதேபோல் இந்த புதையல் யோகம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு குரு புத்தியோ அல்லது குரு திசையோ நடக்கின்ற பொழுது அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டால் பெருமளவில் லாபம் வரும். மறைமுகமான வழித்தொழில் மூலமாக லாபங்கள் கிடைப்பதற்கும், வாழ்க்கை துணை மூலமாக சொத்து பத்து கிடைப்பதற்கும், வெளிநாடு யோகங்கள் கிடைப்பதற்கும் மற்றும் தொழில் ரீதியான பெரிய லாபம் பார்க்குறதுக்கும் இந்த புதையல் போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கும் யோகம் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ குரு தசையோ குரு புத்தியோ நடந்தால் அந்த ஸோ இதற்கு அடுத்தபடியாக இதில் நான் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த லாட்ரி டிக்கெட் யோகம். ஆமாங்க, லாட்ரி டிக்கெட்டு, ஒரு bet match, betting, crypto currency, trading, share market, stock market. So இதில் வரக்கூடிய லாபம், அதுக்குண்டான யோகம் அப்படின்னா புதன் திசையோ புதன் புத்தியோ நடக்கின்ற பொழுது அந்த வழியில் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு லாபம் உண்டு.
ஸோ இந்த தசாபுத்திகள் ஒவ்வொரு கிரகத்தினுடைய புத்திகள் திசை நடக்கும்போது அதுக்குண்டான காரகத்துவமான பலன் நடக்கும். ஸோ அந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திங்க. ஸோ அதே போல் விபத்து, செய்வினை, நஷ்டம், பெரிய கடன் இது ஏற்பட எப்போ வாய்ப்புண்டு அப்படின்னா, முதல்ல அந்த கடன் ஏற்பட வாய்ப்புண்டு. எப்போது அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுடைய புத்தியோ திசையோ நடக்கின்ற பொழுது அதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ டூ வீலர் விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த சுக்கிரனுடைய திசையில் குரு புத்தி காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப அதிகம் அந்த வாய்ப்பு. சரிங்களா? ஸோ சுக்கிர திசை குரு புத்தி நடக்கும்போது கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சரிங்களா? அதேபோல் இந்த ஏவல் செய்வினை சம்பந்தமான பிரச்சனை, சனி திசை அல்லது ராகு திசை, சனி புத்தி அல்லது ராகு புத்தி, இந்த ஒரு காலகட்டத்தில் ஏவல், பில்லி சூனியம், செய்வினை போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த நேரத்துலையும் நீங்கள் கவனத்தோடு இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்படி என்ன தசாபுத்திகள் நடந்தாலும் கெட்டது நடக்காமல் நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சா முதல் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு அதிதேவ தெய்வமான பெண் தெய்வங்கள், கன்னி தெய்வங்கள், மகாலட்சுமி, காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களை நீங்கள் வணங்கிவிட்டு வாருங்கள் வெள்ளிக்கிழமை அன்று. அப்படி வணங்குகின்ற பொழுது பல கஷ்டங்கள் உங்களுக்கு நிவர்த்தி அடைந்து நன்மையே நடக்கும். ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். இந்த பதிவு லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.